அந்த நிறுவனம் முன்வந்துள்ளது. மேலும் சாலை கட்டமைப்பு மேம்பாட்டு நிறுவனமான அபர்டஸ் நிறுவனத்தின்
சதீஷ், கொஞ்சம் நவுத்து கையை.
கொஞ்சம் சேர்ந்து மேடம், மேடம், கொஞ்சம் பக்கம் வாங்க மேடம்.
தம்பி, நீ எடுக்கிறியா தம்பி?
மேடம், கொஞ்சம்.
சதீஷ்.
மீடியாவா?
ஆ.
வீடியோ எடுக்கலையா?
சரி, நான் எடுத்துக்கிறேன்.
இங்க வாங்க, நீங்க தானே ஓட்டி? நீங்க இல்ல மேடம், நீங்க தானே ஓட்டி. இருக்கட்டும், பரவாயில்ல, நீங்க தானே ஓட்டி.
சார், எல்லாமே தெரியல, கொஞ்சம் வாங்க சார். அப்படியே கொஞ்சம்.
கொஞ்சம் கேமரா கீழே இருக்கு.
கட் பண்ணுங்க சார். சார், அப்படியே இங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
சார், அப்படியே
சார்.
ராஜேந்திரண்ணா.
மேடம், அப்படியே பாருங்க.
மேடம், பாருங்க. ஒரு செகண்ட்.
மேடம், அப்படியே பாருங்க. மேடம், அப்படியே பாருங்க.
போதும்.
இருந்தோம். திரும்ப இப்போ ரெனோவேட்டட், புது மெஷினரி எல்லாம் பண்ணி we started new theatre now. So இன்னைக்கு காலைல ரெண்டு சர்ஜரி பண்ணோம். ஒரு கேஸ் நான் 3.5 மினிட்ஸ் ஜென்ரலி பண்ணுவோம். ஊசி கிடையாது, தையல் கிடையாது. முடிச்சோம். இப்போ ஹாஃப் அன் ஹவரில் அவங்க பேண்டேஜ் எடுத்து வீட்டுக்கு கிளம்பிடலாம். நாளைக்கே அவங்க நார்மலாக எல்லா நார்மல் ஒர்க்குமே பண்ணிக்கலாம். அடுத்த கண் இருக்கிறவங்க முதற்கொண்டு நாளைக்கோ நாளான்னைக்கே பண்ணுறதா கூட பண்ணிக்கலாம். ஸோ நாளைக்கு வர சொல்லிக்கோங்க பேஷண்ட்டை. அவங்க பார்த்துட்டு இந்த கண் எல்லாம் ஓகே ஆனதுக்கப்புறம் நாளான்னைக்கே கூட we can proceed.
இங்கே வருகை தந்திருக்கும் நமது மெடிக்கல் டைரக்டர் டாக்டர் கமல் பாபு அவர்கள், நமது டைரக்டர் டாக்டர் சுந்தர முருகேசன் அவர்கள், ஆபரேஷன்ஸ் ஹெட் டாக்டர் பானு பிரதாப் சிங் சார் அவர்கள், டாக்டர் நந்தா அவர்கள், டாக்டர் திரு வெங்கடேசன் அவர்கள் ரீஜனல் மேனேஜர் மற்றும் செல்வம் மார்க்கெட்டிங் மேனேஜர், சென்ட்ரல் ஹெட் திரு சிங் அவர்கள், மன்மோகன் சிங் அவர்கள் மற்றும் அனைத்து மருத்துவ பணியாளர்கள், பத்திரிகை அன்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சம்பந்தப்பட்ட அனைத்து அறுவை சிகிச்சைகளும் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும் என்பதை உங்களுக்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமாக கண் புரை ஆப்ரேஷன், அதாவது பழுதான லென்ஸை நீக்கிவிட்டு கிளியரான லென்ஸ் பொருத்துதல். அது வந்து இன்ஜெக்ஷன் போட தேவையில்லை, நம்மளுக்கு சூச்சர் எதுவும் தையல் எதுவும் தேவையில்லை. மிக விரைவில் ஓரிரு நிமிடங்களில் நமது டாக்டர் கமல் பாபு, ஃபேக்கோ சர்ஜன் மற்றும் ரிஃப்ராக்டிவ் சர்ஜன், இன்று இரண்டு கண்புரை அறுவை சிகிச்சை வெகு
டைப் இருக்கனால பேஷண்ட் திரும்ப அங்கே அலைய வேண்டிய அவசியம் இல்லை. லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன இருக்கோ, இங்கேயும் டெய்லி நம்ம தேட்டர் ஃபிக்ஸ் பண்ணுறோம். இங்கேயும் டெய்லி, இங்கேயும் இன்னொரு சர்ஜன் இருக்காங்க டெய்லி பண்ணுறதுக்கு. ஸோ பேஷண்ட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப ஈஸி. ஒவ்வொரு தடவையும் அவங்க மெயின் சென்டருக்கோ வேற எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இருக்காது. Hitech laser, without injection, without sutures, ஒரு ட்ராப் பிளட் கூட வர வேண்டிய வேலை இல்லை. இன்னைக்கு ரெண்டு கேஸ் நாங்கள் கரெக்டாக 7 மினிட்ஸில் ரெண்டு சர்ஜரி முடிச்சிட்டோம். So this is the technology advancement இப்போ latest in Vasan. So what